ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறோம். இது ஒரு இரநூறு பிடிக்கக்கூடிய கப்பு. நம்ம வீட்டில் அன்றாடம் உபயோகிக்கிறோம்ல, கால் படின்னு சொல்கிறோமே, அதில் அதாவது முட்டி வலி இது போல் முதுகு வலி உள்ளவங்கெல்லாம் கூட இதை தவிர்க்க தேவையில்ல, செய்யலாங்கிறதுக்காக சொல்கிறேன். ஜீரகம் போட்டுக்கிறோம். ரெண்டு பச்சை மிளகாய், இந்த அளவுக்கு மிளகு ஒன்று ரெண்டாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா ரொம்ப நாள் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் மிளகாயை தனியாக அரைச்சி வடிகட்டிக்கிங்க, மிளகை தனியாக போட்டுக்குங்க. ஏன்னா அந்த விதைகள் இருந்ததுன்னா வண்டு பிடிக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை ஒரு குக்கரில் போட்டோம். ஒரு கால் படிக்கு ஒரு சேர ஜவ்வரிசின்னு கணக்கு பாருங்கள். இந்த அளவு போட்டு நல்லா நைஸ் குருணையாக அரைச்சிடலாம். இதை அந்த விழுதோடையே போட்டோம். இப்போ ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, ரெண்டரை கப்பு தண்ணி. இது நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு ஒரு முக்கால் உப்பு போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. இப்போ எல்லாமே நம்ம சும்மா தான் வச்சிடறோம். இப்போ எல்லாம் அளந்தோம். இப்போ தான் நம்ம அடுப்பை ஆன் பண்ணியிருக்கோம். இதில் கொஞ்சம் மாவில் பெருங்காயப்பொடி போட்டுக்கிட்டேன். இந்த மாவை கிளறதுக்கு இது போல் ஃபோர்க்கோ இல்லை மத்தில் உங்களுக்கு இப்போ இது பண்ண கிளற முடியும்னா மத்து ரொம்ப அழகாக வரும், கட்டிகளே விழாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிட்டோம். இப்போ மாவை இடது கையில் கொட்டிக்கிட்டு அப்படியே இந்த மத்துனுடைய அந்த அடிபாகத்தில் கிளறோம். கட்டிகள் விழாது, நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு பக்கமாக தான் கிளறணும். அவசரத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி பண்ணக்கூடாது. ஒரே பக்கமாக சுற்றும் போது ஏர் வாங்கி வாங்கி கட்டிகள் விழாமல் இருக்கும். பாருங்கள், அருமையாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே லைவாக தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா குக்கரை போட்டு மூடி, அதுக்குள்ளே வெயிட்லாம் இருக்குது, வெயிட்டை போட்டுட்டு, அதாவது கேஸ்கட்லாம் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் விட்றோம். இடையில ஒரு இருபது நிமிஷத்தில் தொட்டு பார்க்குறேன், சுடுது. இன்னொரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், வெது வெதுன்னு இருக்குது. இப்போ நம்ம வெயிட்டை எடுத்துடுறோம். பார்த்தோன்னா மாவு பாருங்கள், இப்படி நல்லா வெந்து அருமையாக கட்டியான பதமாக இருக்குது. நம்ம இப்போ இந்த முறுக்கு வத்தல் தான் செய்ய போகிறோம், முறுக்கு வடகம். இதை நல்லா இப்படி கைகளில் பெரட்டி கொடுத்துடலாம். உடனடியாக நீங்கள் வத்தல் பிழியறதா இருந்தால் எலுமிச்சம்பழத்தை போட்டு நீங்கள் பிழிஞ்சிடலாம். நாம் ப்ரோபயாட்டிக்காக விடுறோம், அதனால் நைட்டில் இதை செய்து வைக்கணும். விடியற் காலையில் முறுக்கச்சில் போட்டு புளியும் பொழுது இது வந்து பல சத்துக்களை, கிருமிகளை, குடல் கிருமிகளை அழிக்கக்கூடியது. ப்ரோபயாட்டிக் ஆகிறது, அதாவது தயிரெலாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது போல் இதை நொதிக்க விடுறது. ஆனாலும் போடுறதுக்கு உங்களுக்கு அழகாகவே வரும். இப்போ கூட நீங்கள் இரவு பொழுதில் கூட போட்டு வச்சிடலாம், இல்லை காலையில் கூட இதே சிஸ்டத்தில் நீங்கள் செய்யலாம். பாருங்கள், நல்லா கொலக்கட்டை மாதிரி வருது. ஆனால் நான் வந்து இது போல் நைட்டு எட்டு மணி நேரம் விடும் பொழுது நல்ல பாக்டீரியாக்கள் இதில் உற்பத்தி ஆகும். அப்போ இது நல்ல டைஜஷனுக்கும் ஏதுவாக இருக்கும். இப்போ விடியற் காலையில் பார்க்கலாம்.
அச்சு இந்த அச்சில் நல்ல பெரிய அச்சு ஸ்டார் போல் இருக்கு இல்லையா, இந்த அச்சை நம்ம போட்டுக்கிறோம். நல்லா கொலக்கட்டைகள்லாம் இப்படி செய்துக்கிறோம். இது விடியற் காலையில் நம்ம பார்க்குறோம். அதை முறுக்கு அச்சில் போட்டு நம்ம தான் முட்டி வலி முதுகு வலி உள்ளவங்களுக்கு தானே இந்த சிஸ்டம். அப்போ பாருங்கள், நல்ல ஒரு பராத்து ஒரு தாம்பாளத்தில் லைட்டாக எண்ணெயை தடவி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதில் அப்படியே புழிஞ்சு விடுறோம். நல்லா நெருக்கமாக பிழிஞ்சிட்டிங்கன்னா அதாவது ஒரு நாள் சாயந்தரத்துக்குள்ளே எல்லாமே நல்லா விலகி கொடுத்துரும். ஒரு ரெண்டு நாள் வெயில் காலத்தில் காய வச்சோன்னா போதும், நல்லா பிழியறதுக்கும் ஈஸியாகவே இருக்கும். இப்படி நீங்கள் ரெண்டு, எனக்கு ரெண்டு தட்டுக்கு வருது. வெயிலில் காய வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இந்த வத்தலை உடச்சி வச்ச வத்தலை போடுறோம். ஒரு அறுபது சதவீதம் தணல் வச்சுக்கோங்க. எல்லாம் பாருங்கள், நல்லா உப்பி மேலே வந்துடும். நல்லா கரகரன்னு மிளகு வாசத்தோட பச்சை மிளகா காரத்தோட அட்டகாசமாக இருக்கும் சுவை. ஈஸியாகவும் போச்சு பாருங்கள். எவ்வளோனாலும் நீங்கள் டெய்லி ஒரு கால்படி கூட போட்டு வை வைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். இன்னொரு முறை பொரிச்சு காமிக்கிறேன். நீங்கள் எண்ணெய் நல்லா காஞ்சிருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக உப்பி வரும். எண்ணெய் வந்து காய்ச்சல் இல்லைன்னா கொஞ்சம் எலும்பாக இருக்கும். அதனால் அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எண்ணெய் காய்ச்சல் நல்லா வைக்கணும். ஒரு அறுபது சதவீதத்தில் பொரித்து எடுக்கணும். நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு இந்த பதிவு தேவையோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் செய்து நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்லேயும் எழுதி விடுங்க. வாழ்வோம் என்றும் நலமுடன்.